அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம் அனைவருமே பல நபிமார்களுடைய வாழ்வை புரட்டி போட்ட புனிதமான ஆசுராவினுடைய தினத்தில் இருக்கும். இந்த தினத்தில் தான் பல நபிமார்களுடைய வாழ்க்கையை அல்லாஹு தாலா ஏற்ற நிலைக்கு கொண்டு போயிருக்கான். அவர்களுடைய கவலையிலிருந்தும் அவர்களுடைய நெருக்கடியிலிருந்தும் அல்லாஹு தாலா நிம்மதியை கொடுத்த ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் நாமும் அமல்களை கொண்டு அலங்கரித்தோம் அப்படின்னா, நமது தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தில் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நாமும் அடைந்து கொள்ளலாம். நபிமார்கள் அடைந்த துன்பம் எப்படிப்பட்டது, நபிமார்கள் கேட்ட துவாக்கள் எப்படிப்பட்டது, அவர்களுக்கு முன்னணியில் நம்ம கேட்கக்கூடிய துவாவெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவர்கள் நம்பிக்கையோடு நின்று இந்த வார்த்தையை ஒரு முறை சொல்லி கேட்பாங்க. அல்லாஹு தாலா உடனே அவர்களுக்கு உதவி செய்வான். ஆனால் நாம் இன்றைக்கு எத்தனையோ திக்ருகளை எத்தனையோ முறை ஓதினாலும் கூட நமக்கு நிறைவேறவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா ஈமான் இல்லை. ஈமானோட நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹு தாலா உங்களோட துவாக்களை நிறைவேற்றுவான். நபிமார்கள் ஓதிய பத்து முத்தான திக்ருகளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை மட்டும் இன்னைக்கு நீங்கள் நிய்யத்து வச்சு பத்து முறை ஓதுங்க. உங்களுடைய நிய்யத்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த வருடத்தில் உங்களோட வாழ்க்கை எப்படி மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதை நிய்யத்து வைங்க. உங்களுக்கு நல்ல அழகான முறையில் திருமணம் நடக்கணுமா நிய்யத்து வைங்க. நல்ல வேலை கிடைக்கணுமா நிய்யத்து வைங்க. குழந்தையின் பாக்கியம் கிடைக்கணுமா நிய்யத்து வைங்க. இந்த வருடத்தில் நீங்கள் மிக மிக பெரிய செல்வந்தனாக மாறணுமா நிய்யத்து வைங்க. இந்த வருஷத்தில் கடன் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், நோய் இல்லாமல் வாழணுமா நிய்யத்து வைங்க. எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்பினாலும் இந்த ஆசுரா தினத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நபிமார்கள் அதிக அளவில் துவா கேட்ட ஒரு நாள் இந்த நாளில் நாம் எல்லோருமே துவா கேட்கக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் அப்படின்னா அவர்களுக்கு கொடுத்த வெற்றி அல்லாஹு தாலா நமக்கும் கொடுப்பான். நபிமார்களுக்கு அப்படி என்ன அல்லாஹு தாலா கொடுத்தான் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வரலாம். இந்த நாள் அல்லாஹு தாலா நிறைய நபிமார்களுடைய வாழ்க்கையை மாற்றிருக்கான். நிறைய அதிசயங்கள் நிகழ்ந்த நாள் இது. இன்றைக்கு அப்படிப்பட்ட நபிமார்களுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் சுருக்கமாக நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். ஏன்னா அதை விளக்கமாக சொன்னேன்னா நேரம் பத்தாது. சுருக்கமாக நான் உங்களுக்கு படித்து காட்டிட்டு பிறகு பத்து நபிமார்கள் எந்த நபிமார் ஓதியதோ அது என்ன அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு அரபி தமிழில் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதை நியத்து வைங்க. ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குதா இல்லையா என்பதை பாருங்கள். இந்த வருஷம் இன்னைக்கு தான் ஆசுராவினுடைய தினத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால் ஆதம் அலைஹி அவர்களுடைய குற்றத்தை அல்லாஹு தாலா மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்ட நாள். அடுத்து இன்று தான் நபி நூஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கப்பல் ஜூதி எனும் மலையில் தரை தட்டியது. இந்த கப்பல் துஃபான் என்கிற வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட சமயம் நூஹு நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் செய்யப்பட்டது. ஜூதி மலையில் தட்டிய கப்பலை ஆராய்ச்சியாளர்கள் இப்போது கண்டுபிடித்துள்ளார்கள். ஜூதி மலை இன்னும் இருக்கின்றது. இந்த மலையில் நபி நூஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிய பள்ளிவாயல் ஒன்று இன்றும் அவ்வாறே இருக்கின்றது. மனிதர்கள் கூட்டம் கூட்டமாக சென்று அதை பார்த்து வருகின்றார்கள். மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களும் பிறந்தார்கள். இன்று தான் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தை விட்டும் வேதனை நீக்கப்பட்டது. இன்று தான் நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்களின் துன்பம் நீங்கியது. இன்று தான் நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மகன் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களை இழந்ததால் இழந்திருந்த கண் பார்வையை மீண்டும் பெற்றார்கள். இன்று தான் பால் கிணற்றில் எரியப்பட்டிருந்த யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இன்று தான் நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களும் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களும் வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டார்கள். இன்று தான் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றிய தினம். இன்று தான் நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களின் பாவத்தை மன்னித்த தினம். இன்று தான் நபிமார்களான மூசா, ஹாரூன் அலைஹி வஸல்லம் ஆகியோரின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்ட தினம். இன்று தான் நபி ஹலிர் அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவை அதிகப்படுத்திய தினம். இன்று தான் சொர்க்கம் நரகம் இரண்டையும் படைத்த தினம். இன்று தான் தௌராத், ஜபூர், இஞ்சில், குர்ஆன் முதலான வேதங்களை இறக்கி வைத்த தினம். ஜிப்ரில், மீகாயில், இஸ்ராஃபில், இஸ்ராயில் அலைஹி வஸல்லம் ஆகியோரை படைத்த தினம். இன்று தான் அர்ஷ், குர்ஷி முதலானவற்றை படைத்த தினம். இன்று தான் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் யாவையும் படைத்த தினம். இன்று தான் வானங்கள், பூமி யாவையும் படைத்த தினம். இன்று தான் உலகம் படைப்பதற்கு ஆரம்பிக்கப்பட்ட நாள். இன்று தான் பூமியில் முதன் முதலாக மழை பெய்த நாள். இன்று தான் அல்லாஹ்வின் அருள் பூமியில் உள்ளவர்களுக்கு முதன் முதலில் இறங்கியது. இன்று தான் நபி நூஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஏற்பட்ட பயங்கர வெள்ளப்பெருக்கின் பின்பு முதன் முதலாக பூமியில் சமையல் செய்யப்பட்டது. பத்தாம் நாளான ஆஷுரா தினம்தான் நபி நூஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் முதலில் சமையல் செய்தார்கள். இன்று தான் சுலைமான் நபி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழு உலக ஆட்சியும் வழங்கப்பட்டது. இன்று தான் நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி யஹ்யா அலைஹி வஸல்லம் மகனாக பிறந்தார்கள். இன்று தான் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபிரௌனையும் அவனுடைய சூன்யக்காரர்களையும் தெருக்கடித்தார்கள். இன்று தான் ஃபிரௌன் நீரில் முழுங்கியிருந்தான். இன்று தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாகப்பட்டார்கள். எப்படிப்பட்ட நாளில் நம்ம இருக்கோம் பாருங்க. எப்படிப்பட்ட அதிசயங்களை ஆச்சரியங்கள் அல்லாஹு தாலா நிகழ்த்தி இருக்கான் பாருங்க. எனவே இந்த நாளில் நாம் எல்லோருமே வீண் விரயம் செய்யாமல் அதிக அளவு நாம் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாகவும் தொழக்கூடியவர்களாகவும் வீட்டார்கள் கிட்ட சந்தோஷமாக பேசுகிறது இதெல்லாமே இந்த நாட்கள் செய்ய சொல்லி நபிமார்கள் நமக்கு வலியுறுத்தியிருக்காங்க. அமல்களால் எந்த அளவுக்கு நமக்கு நன்மையும் பரக்கத்தும் கிடைக்குதோ அதே போல தான் நாம் குடும்பத்தை பரக்கத்தாலையும் அல்லாஹு தாலா அதிக அளவு பரக்கத்து செய்கிறான், நமக்கு செல்வா உயருது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே இந்த நாளில் உங்களுடைய குண நல்லறங்களையும் மேம்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் உங்களை சந்தோஷமாக பாருங்க. முடிஞ்ச அளவு தர்மம் செய்யுங்க. நோயாளியை போய் விசாரிங்க. நீங்கள் தூய்மையாக இருங்க, அதிகப்படுத்துங்க. இப்போ இந்த நாளில் ஓதக்கூடிய அந்த பத்து நபிமார்கள் ஓதிய அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கிய அவர்கள் இந்த துவாவை தான் ஓதுனாங்க. ஒரு முறை தான் ஓதுனாங்க. அது என்ன துவா? ரப்பனா லலம்னா அன்புஸ்னா வ இல்லம் தக்பீர் லனா லனக்சுனன்ன மினல் ஆசிரீன். நபி நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தாரையும் அல்லாஹு தாலா பெரும் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றிய தினம் அவர்கள் ஓதிய அந்த அற்புதமான ஆணுடைய வசனம் என்ன அப்படின்னா, ரப்பி அஞ்சல்னி முன்சலம் முபாரகவ் வ அன்த ஹைருல் முன்சிலீன். அடுத்து ஆயுப் நபி ஓதிய துவா இது. அவர்களுடைய நோய்க்கு நிவாரணமாக இருந்தது இந்த துவா. ரப்பி இன்னி மசன்னியல் லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அடுத்து இந்த துவா எல்லோருக்குமே தெரியும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட மன்னிப்பு துவா. இந்த துவாவை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா கேட்டோம்னா கண்டிப்பாக நிறைவேறும். ஈமானோட நம்பிக்கையோட வச்சு கேளுங்க. லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதனுடைய பொருளை பாருங்க. உன்னை தவிர வணங்கத்துக்குரிய இறைவன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களின் ஒருவனாகிவிட்டேன். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரி ஃபகீர். இதனுடைய பொருள், என் இறைவா, நீ எனக்கு இறக்கி அருளும் நல்ல நல்லாற்றினப்பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். அடுத்து நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா, கால ரப்பி குஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யன்பகி லாஹதி மின் பஅதி இன்னக அன்தல் வஹபு.
அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அடுத்து இந்த துவா பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிசுக் அதிகமாகணுன்ட்டு ஓதக்கூடிய ஒரு துவா தான். குர்ஆன் ஆயத்து துவா இது. அல்லாஹும்ம ரப்பனா அன்சில் அலைனா மைதத்தம் மினஸ் சமாயி தகூனு லனா இதல் லில் அவ்வலீன வாஹிர்னா வ ஆயத் ஆயத்த மின்க வரசுக்னா வ அன்த ஹைருர் ராசிகீன். பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துலேயும் சரி ஆஹிராலையும் சரி ரெண்டு இடத்துலையுமே இவளுக்கு வெற்றி கிடைக்கணுன்ட்டு இந்த துவா ஓதணும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கீனா அதாபன்னார். நல்ல முறையில் நீங்கள் இதை முடிச்சுட்டு உங்களுக்கு எது வேணுமோ கேளுங்க. நீங்கள் கேட்குறது கிடைக்காம இந்த வருடம் உங்களை கடக்காது. ஆனால் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். எந்த பாவம் பண்ணினாலும் உங்களுடைய துவாக்கள் கபூலாக மறுக்குதோ அதை விட்டும் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களோட வாழ்க்கை வேறு லெவலுக்கு போக, வாழ்க்கையில் பரக்கத்தை மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த வருடமும் நீங்கள் பார்ப்பீங்க. இன்னும் இந்த ஆசுராவுடைய தினத்தை பயன்படுத்தி இந்த அற்புதமான திக்கரு நீங்கள் நியத்து வையுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அனைவருடைய வாழ்க்கையும் அல்லாஹு தாலா மாற்றி அமைப்பான். கட்டாயம் இதை ஓதிட்டு மற்றவர்களுக்காகவும் துவா செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய துவாவில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்க. என்னுடைய துவாவில் கண்டிப்பாக நீங்கள் எல்லோருமே இருக்கீங்க. இன்னும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே பெரிய உதவி செய்யணும் அப்படி நினச்சிங்க அப்படின்னா மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது இந்த நாளுக்குரிய சிறப்புக்குரிய ஒரு பதிவு. இது எல்லோரிடத்திலும் போய் சேர அவசரமான ஒரு பதிவு. கண்டிப்பாக எல்லோருக்கிட்டேயும் போகணும். நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதனுடைய நற்கூலியையும் நம்ம அனைவருமே அடைந்து கொள்ளலாம். இன்னைக்கு மஹரிபுக்கு பிறகு ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா மஹரிபில் இருந்து தான் நமக்கு ஆசுராவினுடைய அற்புதமான ஒரு நாள் நமக்கு தொடங்குது. அந்த நேரத்தை பயன்படுத்தி ஓதுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த நபிமார்கள் ஓதிய திக்கரை இந்த ஆசுராவினுடைய தினத்தில் நற்பாக்கியா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.